நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருமருகலில் அமைந்துள்ள அருள்மிகு இரத்தினகிரீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் சித்திரை பெருவிழா. மருகலானடி வாழ்த்தி வணங்கினால் பெருகலாம் தவம் பேதமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம் பரமதாய பரமாயதோர் ஆனந்தம் பருகலாம். மருகலானடி வாழ்த்தி வணங்கினார். அந்த பெரும்பேருடைய சிவனார் வீற்றிருப்பது வீற்றிருந்து அருள் பாலிக்கும் திருமருகல் பெரிய கோவில் திருவிழா உங்கள் பார்வைக்கு இங்கே படைத்துள்ளேன். வாழை காய்க்கும் வளர்மருகல் நாட்டு மருகலே, மருகல் உறைவாய் மாகாளத்தாய் மகியன் சடையனே என இப்பதியினை சுந்தரர் சுவாமிகள் பாடி பரவுவார். இங்கே ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி ஐ இருபத்தைந்து வியாழன் துவஜாரோகணத்துடன் விழா தொடங்குகின்றது. தொடர்ந்து பத்து நாட்கள் மிகவும் அதி அற்புதமாக பஞ்சமூர்த்திகள் வீதியுலா நடைபெறவுள்ளது. ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து அன்று சம்பந்தர் செட்டிப்பிள்ளைக்கு விஷந்தீர்த்த ஐதீகம் நடைபெறவுள்ளது. ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செட்டிப்பெண் செட்டிப்பிள்ளை திருக்கல்யாணம் நடைபெறவுள்ளது. இறைவன் இறைவி தன் பக்தனுக்கு திருமணம் நடத்தி அருள் பாலித்தல் இங்கேதான் வெகு அற்புதம். அதைத் தொடர்ந்து திருத்தேர் வைபவம் நடைபெறும்.